எம்மாடி உடம்ப பாத்துக்கணும், நேர நேரத்துக்கு சாப்பிடணுமா, சாப்பிடாமல வெறும் வயித்தோட இருக்காத.
சரிம்மா, நீங்களும் நேரத்துக்கு சாப்பிடுங்க, சாப்பிடாமலாம் இருக்காதீங்க.
நிறைய தண்ணி குடிக்கணும், குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்கணும். அத்தை வேலையில செய்ய வேணாம்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் நீதாம்மா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும், அப்பதான் உனக்கும் நல்லது.
சரிங்கம்மா.
எப்ப நாளைக்கு செக்கப்புக்கு போகணுமா?
ஆமாம்மா.
நானும் இருந்துட்டு போவேன், ஆனா எல்லாத்தையும் வேற கூட்டிட்டு வந்திருக்கோம்ல, அவங்களும் பிள்ளைங்களை எல்லாம் விட்டுட்டுல வந்திருக்காங்க. நமக்கொசரம் அவங்களும் பொழப்பு கெடுத்துக்கிட்டு இருக்காங்க, எதுவும் நினைச்சுக்குவாங்க. அதனாலதாம்மா கிளம்புறோம், நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத, சரியா?
இல்லம்மா, உங்க சூழ்நிலை எனக்கு புரியுது, புரியாம இல்ல. இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு போலாம்லம்மா.
எம்மாடி இன்னும் வளகாப்பு பிரசவெல்லாம் இருக்கு, அதுக்கப்புறம் புள்ள பிறந்தா அதுக்கு காது குத்து 30வது நாள் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட செலவு இருக்குமா, அதெல்லாம் பார்க்கணும்ல. நாங்கள் இங்கேயே இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நாளும் நீ சொல்லலாம், நாங்கள் இருக்கலாம், இருந்தாலும் அவங்களுக்கு அது சங்கடம் தானே. சம்மந்தி வீட்டுல எல்லாம் இப்படி வந்து இருக்கக்கூடாதுமா. என்னைக்குமே சந்தோஷமா வந்தமா சந்தோஷமா கிளம்பிடணும். அதுக்கப்புறம் பின்னாடி உனக்கு தாம்மா குடைச்சல், அதனாலதான் நாங்கள் கிளம்புறோம், புரிஞ்சுக்கடா தங்கம். துரை.
மா சொல்லுங்கம்மா.
என்னையா எல்லாரும் கிளம்பிட்டாங்களா?
ஆ எல்லாரும் கிளம்பிட்டாங்கம்மா. துணியெல்லாம் எடுத்து வண்டியில வச்சிட்டு இருக்காங்க.
சின்ன பொண்ணு எங்கேயா?
ரூம்லமா அத்தைகிட்டயும் மாறன்கிட்டயும் பேசிட்டு இருக்கா.
ஓ சரியா, உங்க அப்பா ஏதோ சொல்லணுமாமா, சின்ன பொண்ணை கூப்பிடு.
ஆ சரிங்கம்மா. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
ஆ சொல்லுங்கங்க.
இங்க வாமா.
ஆ இந்த வாரங்க. அம்மா எடுத்து வச்சிட்டுருங்க, அவர் கூப்பிடுறாரு என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
ம் சரிம்மா, கண்ணை தொடச்சிட்டு போ, ஏதோ நினச்சிக்குவாங்க.
ம் சரிம்மா.
என்ன விஷயமா?
இரியா, சின்ன பொண்ணு வந்துடட்டும்.
ஆ சொல்லுங்க அத்தை.
என்னம்மா எல்லாம் கிளம்பிட்டாங்களா?
ஆ எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க அத்தை, கிளம்பிடுவாங்க.
ஏங்க கொடுங்க.
எம்மாடி இந்தா இந்த பணத்தை வாங்கிக்க. பணமா மாமா? எதுக்குங்க மாமா? அம்மா கிட்ட குடுக்கறதுக்கு தான். ஐயோ மாமா, அதெல்லாம் வேண்டாங்க மாமா. அட குடுமா, இந்தா புடி. எப்பா வாங்கிக்க சொல்லு.
வாங்கிக்க சின்ன பொண்ணு.
இல்ல எதுக்கு என்னன்னு தெரியல.
எம்மாடி அவங்க இம்புட்டு தூரம் வரத்துக்கு எம்புட்டு செலவு பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் போகும்போது ஏகப்பட்ட செலவு இருக்கும், அவங்களையும் சும்மா கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல. இந்த பணத்தை கொடுங்க அவங்களுக்கு செலவுக்குன்னு சொல்லி.
அத்தை உண்மையாலுமே வா.
வாங்கிக்கமா, இந்த புடி.
நான் இந்த நன்றியை என்னைக்குமே மறக்க மாட்டேன். அம்மாவும் தம்பியும் பாவம் என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோன்னு கவலைப்பட்டேன். எத்தனை நாள் நான் அங்க இருக்க வரைக்கும் ஏதாவது ஒரு வேலைக்கு போவோம், ஏதாவது ஒண்ணு பண்ணிக்குவோம். இப்ப கஷ்டப்படுறாங்களே நினைச்சேன். இந்த காசு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
எம்மாடி இது எங்க காசு ஒன்றும் இல்லை, நம்ம காசு, அதை புரிஞ்சுக்கோ. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம தானே உதவணும், நமக்கு ஒன்றுனோடனே அவங்க தானே ஓடி வராங்க. குடுமா, அவங்களும் சந்தோஷப்படுவாங்க.
ரொம்ப நன்றிங்க அத்தை.
அதுவும் இல்லாமல் அவங்கக்கிட்ட நாங்களும் பேசிட்டோம். வளகாப்பு செலவெல்லாம் நாங்கள் மொத்தத்தையும் ஏற்றுக்கிறோம், நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், கஷ்டப்பட வேணாம், ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்தால் மட்டும் போதும்னு சொல்லிட்டேன். அதையும் சொல்லி இந்த காசை கொடு.
ம், சரிங்க அத்தை.
அம்மா, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
பாவம்பா, இல்லாத பட்டவங்க நம்மள மாதிரியா எப்படியும் அவங்க கை காசு போட்டெல்லாம் வந்திருக்க மாட்டாங்க. கடன் உடனே வாங்கித்தான் இம்புட்டு தூரம் வந்து சாப்பாடாக்கி செலவு பண்ணி எல்லாம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஆளுங்களையும் அவங்களையும் சிரமப்படுத்தக்கூடாதுல்ல, அதுக்காக தான் கொடுப்போம். யாருக்கு கொடுக்குறோம்? எல்லாம் நம்ம குடும்பம் தானே.
அப்பா, நான் கூட நினைச்சேன் அம்மா சித்திக்கு கொடுக்கறாங்க வைக்கிறாங்க, இந்த மாதிரி சின்ன பொண்ணு வீட்டுக்கும் நீங்க கொடுப்பீங்களான்னு. ஆனா நீங்க கொடுப்பீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலப்பா.
டேய், வாங்கவ பாத்துக்க. அது யார் குடும்பம்டா? நம்ம குடும்பம் தானே. கொடுத்து உதவுவோம், நமக்கு இல்லாத போது உதவுவாங்க. இறைக்கிற கிணறு தான் ஊறும். அதனால இறைக்கிறதுனால நம்ம குறைஞ்சிட மாட்டோம்.
சரிப்பா.
அம்மா இந்தாங்க.
என்னம்மா காசு எடுத்துட்டு வர? எதுக்கு?
அம்மா, அத்தையும் மாமாவும் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க, அதான்.
ஐயா, கொடுக்க சொன்னாங்களா? கம்முனு அவங்க கிட்ட கூட, நம்ம கிட்ட எதுவும் இல்லாம வந்திருக்கோம், அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லு.
எம்மா தயவு செஞ்சு வாங்கிக்கோங்கம்மா. எப்படியும் இப்ப கடனை வாங்கிட்டு தானே வந்திருப்பீங்க, உங்களுக்கும் சிரமம் தானம்மா. இந்தாங்கம்மா.
இங்கே பாரு, புள்ள வீட்டில் ஒரு தடவை கை நீட்டோம்னா அப்புறம் காலம் முழுக்க கை நீட்டிக்கிட்டே இருக்கணும். அதே பழக்கமாக போயிடும். அதே இப்போ நல்லா இருக்கும், பிற்காலத்தில் சொல்லு கடன் ஆயிடும். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கம்முனு வையி. இதெல்லாம் வந்து நல்லதுக்கு இல்லை, சொல்லிவிட்டேன்.
எம்மா வாங்கிக்கம்மா. டேய் மாறா, சொல்லுடா அம்மாட்ட.
இல்லக்கா வேணாங்க்கா, எங்களால முடிஞ்சதை நாங்க செய்யறோம். எங்களால முடியாத பட்சத்துல வேணா நான் உங்ககிட்ட காசு வாங்கிக்கிறோம். நான் வேலைக்கு போறேன்ல, பாத்துப்பேன். நீ எதை பத்தியும் யோசிக்காத. மாமாட்ட கொடுத்துரு காசை.
எம்மா நீங்க வாங்கலைன்னா என்னதாம்மா திட்டுவாங்க.
எம்மாடி, அதுனா இன்னைக்கு ஒரு திட்டோட முடிஞ்சிடும். அதுக்கு அப்புறம் நாங்கள் வாங்கிட்டு போய் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் சூழ்நிலையில் நமக்கு எதிராக மாறிடுச்சுன்னு வச்சுக்க, ஒன்றும் பண்ண முடியாதுமா, புரிஞ்சுக்க சரியா?
சரி, ஒரு 2000மாவது வாங்கிக்கோங்கம்மா.
வேணாம் வையே.
வண்டிக்கு கொடுக்க காசுக்கு என்னம்மா பண்ணுவீங்க?
என்ன சின்ன பொண்ணு, உங்கள் அப்பாய் வந்திருக்காங்கல்ல, அவங்க காசு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் பின்னாடி உங்கள் அப்பாய்க்கு கொடுத்துக்குவோம். நீ எதை பற்றியும் யோசிக்காத. சும்மா கடனெல்லாம் வாங்கிட்டு வரல, இருக்கிற காசு உங்கள் அப்பா எல்லாம் பார்த்துக்கிறேன்ட்டாங்க. கம்முனு இரு. உங்கள் பெரியப்பா எல்லாம் கொடுத்துட்டு தான் போயிருக்காரு, நாங்கள் எல்லாம் பார்த்துக்கிறோம்.
மகா,
ஆ மாமா சொல்லுங்க.
காப்பி எதுவும் போட்டு வரவா?
அதெல்லாம் வேண்டாம் மாமா.
இல்ல, அதை போட்டுட்டு வந்து குடிச்சிட்டு படிச்சீங்கன்னா கொஞ்சம் மண்டையில நல்லா ஏறும்ல, சுறுசுறுப்பா இருக்கும்ல.
இது என்ன பேனா மாமா ஏறுறதுக்கு? இப்பதான் அத்தை எங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு போனாங்க. நாங்க குடிச்சிட்டு தான் படிக்கிறோம், நீங்க போங்க.
இல்ல, எதுவும் வேணும்னா கூப்பிடுங்க.
எதுவும் வேணும்னா கூப்பிடுறேன், போங்க.
அக்கா.
என்ன நிரஞ்சா?
மாமா ரொம்ப நல்லவர்ல.
ஆமாண்டா.
அதுவும் இல்லாம இங்க அத்தையும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கல்ல.
ம்.
அத்தை நம்ம அப்பா கூட தானே பிறந்தாங்க. அப்படி இருந்து அத்தை நல்லவங்களா இருக்காங்க, அப்பா மட்டும் ஏன் இப்படி இருக்காரு?
அதுவா, கொழுப்பு, திமிரு, ஆணவம், அவ்வளோதான். எடு, நீ படி.
அத்தை, காய் வாங்க போனீங்க, இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டீங்க?
வாங்கணும்னு தான் போனேன். ஆனா அங்க நடந்ததெல்லாம் நினைச்சேன். வாங்கிட்டு மட்டும் என்ன ஆக போகுதுன்றதை வந்துட்டேன்.
என்னத்த, என்ன ஆச்சு, ஏன் அலறீங்க?
அழுகுறீங்க? அம்மா என்னம்மா, என்னம்மா ஆச்சு? ஏம்மா எதுக்குமா அழுறீங்க? யாரும்மா என்ன சொன்னா உங்களை? அம்மா சொல்லுங்கம்மா.
ஐயோ அத்தை, என்னன்னு சொல்லுங்க அத்தை, பயமா இருக்குல்ல எங்களுக்கு.
வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சேன். ஆனா அது ரொம்ப தப்புன்னு புரிய வச்சுட்டாங்கம்மா எனக்கு.
யாரும்மா என்ன சொன்னாங்கம்மா?
அதான் அந்த லிங்கம்.
அவர் எங்கம்மா பாத்தீங்க நீங்க?
அவனை நான் பார்க்கலப்பா. அவன் என்ன பேசிக்கிட்டு இருந்தான். சரி கூட பிறந்தவனாச்சே, அவனையும் வீட்டுக்கு கூப்பிடுவோம், சாப்பிட வர சொல்லுவோன்னு பக்கத்துல போவோன்னு போனேன். போகும்போது தான் அவன் மனசுல இருக்க வஞ்சகம் அழுக்கு எல்லாமே எனக்கு தெரிஞ்சுது. அவன் நம்மள ரொம்ப கேவலமா நினைச்சிருக்கான். நம்மள காசு பணம் இல்லாதவங்கன்னு அவன்கிட்ட நம்ம என்னைக்கு போய் நின்றுருக்கோம்? என்னமோ அவன் தான் நம்மள இவ்வளவு தூரம் ஆளாக்குனவன் மாதிரியும் அவ்வளவு திமிரு தெனாவட்டா பேசுறான். அதெல்லாம் கேட்டோனே எனக்கு மனசே இல்லப்பா. இப்படியுமா மனுஷங்க இருக்காங்க வாழ்க்கையில ஆயிப்போச்சு. அது உன் கூட பிறந்த தங்கச்சி. ஒரு நாள் நான் அவனை என்கிட்ட விட்டு கொடுத்து பேசினதில்ல. ஆனா அவன் ஏதோ நம்ம காசுக்கு ஆசைப்படுற மாதிரி ஏதோ வித்து தின்னுருவோம் அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறான். அதெல்லாம் கேட்டோனே என் நெஞ்சே எனக்கு ஒரு மாதிரி ஆயிப்போச்சு.
ஏன் அத்தை, அந்த ஆள்லாம் ஒரு ஆளா? அவர் பேச்செல்லாம் கேட்டுட்டு நீங்க அழுதுட்டு இருக்கீங்க. முதல்ல கண்ணை துடைங்க.
இல்லம்மா, நானும் ஒரு நாள் அப்படி நினைச்சதில்ல. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைச்சிருக்கேன். ஆனா இவன் இப்படி எல்லாமா இருப்பாங்க?
அம்மா, அவர் அன்னைக்கு நாங்க போகும்போதே எங்களை அப்படியெல்லாம் பேசினாருமா. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச மனசு வருத்தப்படுவீங்கன்னு எதையுமே நான் சொல்லல. இப்ப நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து இப்ப அழுகும் போது மனசு கஷ்டமா இருக்கு. எதை பத்தி யோசிக்காதீங்கம்மா, நாங்க இருக்கிறோம்மா.
அத்தை, அந்த ஆளை பொறுத்த வரைக்கும் காசு பணம் தான் எல்லாம்னு நினைப்பாரு. எங்களோட சந்தோஷத்தை கூட அந்த ஆள் முழுசா என்னைக்கு நினைக்க விட்டதில்லை. அப்படியாப்பட்ட ஆள் முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டுவோம் அத்தை. அவரை பொறுத்த வரைக்கும் காசு தானே, அதை நம்ம சம்பாதிப்போம் அத்தை. நமக்கான திறமை நம்ம கிட்ட இருக்கத்த, நம்ம பாத்துக்கலாம். எதை பத்தி யோசிக்காதீங்க.
நம்ம கிட்ட என்னமா இருக்கு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு? அவன் சொல்ற மாதிரி நம்ம ஒண்ணுத்துக்கும் இல்லாதவங்க தானே. அன்றாட வாழ்க்கை வேலைக்கு போனா தானே சாப்பாடு, இல்லைன்னா பட்னி தானே கிடக்கணும்.
அத்தை, இந்த வீட்டில் நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அத்தை. நம்ம வாடகை கட்டியெல்லாம் இருக்கல. சொந்த வீட்டில் இருக்கும்போது நம்ம எதுக்கு அத்தை கவலைப்படணும்? அவர் ஏதோ இப்போதான் சொந்த வீடு வாங்கியிருக்கேன் வாங்கியிருக்கேன்றாரு. அதுலேயும் 10 லட்சம் என் பெரியம்மா தான் கொடுத்துருக்காங்க. அதை முதல்ல நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இதை விட பெரிய வீடெல்லாம் கட்டுவோம், எல்லாமே பண்ணுவோம். மாமாவும் நானும் இனிமே கஷ்டப்பட்டு உழைக்க ஆரம்பிக்கிறோம். உங்களை எந்த இடத்துலையும் தலைக்குனிய விட மாட்டோம். மாமா வாயை மூடிட்டே இருக்காம சொல்லுங்க மாமா.
ஆமாம்மா, நீங்க அழாதீங்கம்மா, நானும் மகாவும் பாத்துக்கிறோம்மா.
நாங்க இருக்கோம் அத்தை, நாங்க இருக்கோம். அதை முதல்ல மறந்துடாதீங்க. அவரெல்லாம் ஒரு ஆளுன்னு. அவர் இல்லாமே இத்தனை வருஷம் 2 பிள்ளைங்களை வளர்த்து அவங்களுக்கு நல்லது கெட்டது பண்ணி எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கீங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
அந்த மனுஷனுக்கு இதெல்லாம் புரியாது அத்தை. அவரை பொறுத்த வரைக்கும் சந்தோஷன்றது காசு பணம் கௌரவம் மட்டும்தான். ஆனா சந்தோஷன்றது காசு பணமே இல்லைனாலும் நமக்காக கண்ணீர் சிந்த ஒரு உறவு உண்மையா இருக்கணும். அது அவருக்கு புரியல. என்னைக்காவது ஒரு நாள் புரியும். நாங்க இருக்கோம் அத்தை, உங்களுக்கு அழாதீங்க அத்தை.
என்னமாம்மா? சரி, நான் உமா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
மா, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். கம்முன்னு நீங்க வீட்டுல இருங்க. அங்க போய் அக்கா கிட்ட எதுவும் சொன்னீங்கன்னா அக்காவும் வருத்தப்படுவா.
இல்லப்பா, எனக்கு மனசே ஏதோ மாதிரி இருக்கு. அக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
சரி அத்தை, நீங்க போயிட்டு வாங்க, போங்க. பாத்தீங்களா மாமா, அவர் எப்படியாப்பட்டவர்னு எப்படியெல்லாம் பேசியிருக்காருன்னு. சை, அவரை நினைக்கும் போதெல்லாம் அப்படியே எனக்கு கோவம் மண்டைக்கு ஏறுது. இதுக்கு தான் சொல்றேன், ஏதாவது ஒன்று பண்ணணும், நம்மளும் ஏதோ சொந்த தொழில் பண்ணி முன்னேறணும்னு. ஆனா அது உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது.
எது பண்றதா இருந்தாலும் காசு வேணும் மகா. காசு இல்லாம ஒன்னும் பண்ண முடியாது. பொறுமையா இருங்க.
பாத்தியாடா இவர் எவ்வளவு இதா இருக்காருன்னு. ச்சே, எனக்கு மனசே வேதனையா இருக்கு நிறைஞ்சா.
அக்கா, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வரட்டுமா?
அம்மா வரல, நீ பாட்டுக்கு கம்முனு இரு வீட்டுல.
இல்ல, நான் போயிட்டு வரேன்.
நீ மட்டும் எப்படியே தனியா போவ?
அதெல்லாம் நான் பார்த்துப்பேன், போயிட்டு வரேன்.
இவன் ஏன் போறான்னு தெரியலையே. அவர் எவ்வளவுதான் தப்பு பண்ணாலும் அத்தையும் மாமாவும் என்னை ஒரு வார்த்தை கூட சொல்றதில்ல. என்னை நல்லா பாத்துக்கிறாங்க. இப்படியாப்பட்டவங்களுக்காக நான் ஏதாவது ஒன்று செஞ்சுதான் ஆகணும். பாவம், இவங்களை எந்த இடத்துலையும் கஷ்டப்பட விடக்கூடாது. இன்னொரு தடவை அந்த மனுஷன் ஏதாவது பேசட்டும், நான் அமைதியா இருக்க போறதில்ல.
ஏங்க சம்மந்தி, கொடுத்த காசை வேணான்னு சொல்லியிருக்கீங்க? வாங்கிட்டு போங்க, உங்களுக்கும் செலவெல்லாம் இருக்கும்ல.
சமந்தி, காசு இல்லைன்னா வாங்கலாம், இருக்கும்போது எதுக்கு வாங்கணும்? உங்களுக்கும் சிரமம் சமந்தி, அதெல்லாம் தேவையில்லை சமந்தி, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
எம்மாடி, நீங்க கேட்டதே பெரிய விஷயமா. எந்த ஊர்ல இந்த மாதிரி சம்மந்தி கிடைக்கும்? சம்மந்தி கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி காசை கொடுத்து அனுப்புறீங்க. இந்த குணத்துக்கே நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க குடும்பத்துக்கு எந்த ஒரு குறையும் வராதுமா. இருந்தாலும் இப்ப பெரியவன் எல்லா காசும் கொடுத்துட்டு தான் போயிருக்கான். சின்ன பொண்ணுக்கு தேவையானதெல்லாம் பார்க்கணும் வைக்கணும்னு. நீங்க எதை பத்தியும் இது பண்ணாதீங்க, நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறோம். 7 பிறக்கும் போது நாங்க வளகாப்பு போடுறது கூட்டிட்டு போறதுக்கு வந்துடுறோம். நீங்க ஆளுங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிடுங்க.
ஆ சரிங்க.
இருந்துட்டு போலாம், இப்படி பறந்துகிட்டு இருக்கீங்க.
இருந்துட்டு போகலாம் சம்மந்தி, இருந்தாலும் வீட்லேயும் போய் ஜோலி பார்க்கணும். இன்னும் 7 மாசத்துல வர்றது தானே, அப்புறம் என்னங்க?
சரி, சொன்னா கேட்கவா போறீங்க? பார்த்து பத்திரமா போங்க. போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. நீங்க ஃபோன் பண்ற வரைக்கும் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்போம்.
ம், கண்டிப்பாக கூப்பிட்றோங்க.
சரி அக்கா, மாமா, துரை, சின்ன பொண்ணு போயிட்டு வரோம். பார்த்து பத்திரமா இருங்க. ஏதாவது ஒன்றுனா உடனே ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் எல்லாம் வந்துடுறோம். ம், கூப்பிட்றோண்டி. நீ எதுனாலும் உடனே கூப்பிடு, சரியா? ம், சரிக்கா.
சரி, மணி ஆயிடுச்சு, நாங்களும் போயிட்டு வரோம். மாமா, அத்தை, மாமா, அக்காவை பார்த்துக்கோங்க.
ம், பாத்துக்கிறோம்ப்பா.
நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லுங்க. சரிங்களா?
ஆ சரிங்க அத்தை, கூப்பிடுறோம்.
சரிங்கக்கா, போயிட்டு வரோம்.
ம், சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
எம்மாடி, குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்கணும், வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்யணுமா, அப்பதான் நல்லது. நீ பாட்டுக்கு வேலை செய்யாமையே இருந்துடாத. ஆ ஆ சரி அப்பாயி. அப்பைக்கப்ப உங்க பெரியப்பனுக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கம்மா. அவன் தான் கண்ணுக்குள்ளேயே இருக்கு, என்னமோ ஏதோமோன்னு இருந்தான். சரியா? ஆ சரிங்க அப்பாயி. பிள்ளைய பாத்துக்கங்கம்மா. ஏதாவது ஒண்ணுன்னா கூப்பிடுங்க, வாரோம்.
ஆ சரிங்க.
போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம்.
போயிட்டு ஃபோன் பண்ணுங்க பாத்து.
பாவம், யாருக்கும் கிளம்புறதுக்கு மனசே இல்ல. இருந்தாலும் போய் ஆகணுமேனு போறாங்க.
ஆமாங்க, பாவமா இருக்கு. எல்லாரும் இவ்வளோ நேரம் வீட்டில் இருந்த வரைக்கும் வீடே கலகலன்னு இருந்துச்சு. எல்லாரும் இப்போ கிளம்பிட்டாங்க. இனி வீடே என்னமோ மாதிரி இருக்கும்.
சரி, என்ன பண்றது? எல்லாரும் வந்தா இப்படியேவா இருக்க முடியும்? அவங்க உங்களுக்குன்னு குடும்பம் ஜோலின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதையும் போய் பார்த்தா தானே அவங்களும் நல்லா இருக்க முடியும். வாங்க உள்ள போலாம்.
அழாத சின்ன பொண்ணு, அழாத. இந்த மாதிரி நேரத்துல நீ அழவே கூடாது.
இல்லைங்க, அம்மாவும் தம்பியும் எங்கேயுமே போனதில்லை. இங்கேதான் வந்து 2 நாள் நிம்மதியா இருந்துட்டு போயிருக்காங்க. பாவம், இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு போயிருக்கலாம். ஆனா போறேன்னு கிளம்பிட்டாங்க.
அவங்க சூழ்நிலையும் உனக்கு தெரியும்ல, விடு, பாத்துக்கலாம். இன்னும் என்ன 2 மாசம், அதுக்கப்புறம் அவங்களும் வருவாங்கல்ல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் மகிழினி, ஜெயலட்சுமி இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது பாலாஜி, சென்னை. ஜெயலட்சுமி சிஸ்டர், நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் அம்மா ஆகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்காகவும் நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன்.